நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஏப்ரல் 28 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. ஏப்ரல் 28 தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் எதிர்பார்த்திருந்த மழை நல்ல மழை பொழிவாக தூத்துக்குடியில் பொழிந்திருக்கிறது. இன்று அதிகாலை தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்ட எல்லை பகுதிகளில் தூத்துக்குடி வடக்கு பகுதியில் தொடங்கிய மழை பிறகு அப்படியே தூத்துக்குடிக்கும் வடக்கு பகுதியாக ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட எல்லை பகுதிக்கு தெற்குப்புறமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்து, பிறகு அப்படியே உள்ளே தூத்துக்குடிக்கு வடமேற்கேயும் பெய்து, இறுதியாக தூத்துக்குடிக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. தூத்துக்குடி மாநகரத்தில் கூட நல்ல ஓடும் அளவிற்கு தண்ணீர் தேங்கும் அளவிற்கு மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. அந்த மழைப்பொழிவு தெற்கே, அதாவது தூத்துக்குடி மாநகருக்கு தெற்கே போக போக குறைந்து இல்லாமல் போய்விட்டது. ஆனால் தூத்துக்குடி மாநகருக்கு வட மேற்கே நல்ல மழைப்பொழிவு. அந்த மழைப்பொழிவு அப்படியே கயத்தாறு வரைக்கும் போய் தூறலை கொடுத்திருக்கலாம். கடம்பூர் வரைக்கும், ஓட்டப்பிடாரம் இதெல்லாம் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கலாம். இதனை அடுத்தபடியாக மேலும் ஒரு மழைப்பொழிவு எங்கன்னா நாகர்கோவிலுக்கும் தெற்குப்புறம் உருவான மழைப்பொழிவு. அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் உருவான மழைப்பொழிவு தூத்துக்குடிக்கு வடக்கே தருவைகுளம் அப்படியே பார்த்தீங்கன்னா வைப்பார் வரைக்கும், வேம்பார் வைப்பார் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. ஆனால் அப்படியே விளாத்திக்குளம், எட்டயபுரம், கோவில்பட்டி, கோவில்பட்டிக்கு இல்லை, விளாத்திக்குளம், எட்டயபுரம் அதற்கு தெற்கே உள்ள பகுதி, எப்போதும் வென்றான் பகுதி, கடம்பூர் வரைக்கும் அப்படியே பாஞ்சாலங்குறிச்சி, ஓட்டப்பிடாரம் வரைக்கும் அது தூறலை கொடுத்திருக்கும், நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கும், லேசான மழைப்பொழிவு மணியாச்சி வரை, கயத்தாறு வரைக்கும் கூட கொடுத்திருக்கலாம். அடுத்தபடியாக நாகர்கோவிலுக்கு தெற்கே, அதாவது குளச்சலுக்கும் நாகர்கோவிலுக்கும் இடைப்பட்ட பகுதி சுசீந்திரம் தொடங்கி சுசீந்திரம், நாகர்கோவில், அப்படியே தக்கலை, குழித்துறை வரைக்கும், குழித்துறை மற்றும் கொல்லங்கோடு இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவாக பொழிந்து விடைபெற்றிருக்கிறது, விலகி இருக்கிறது, தொடர்ந்து கொண்டிருக்கிறது இப்பொழுதும் அதே இடத்துல. இது நாம் எதிர்பார்த்த ஒன்று 28ஆம் தேதி. இதே போல இன்றைக்கு இரவு தூத்துக்குடி மாவட்டம் கடலோர பகுதிகளில் தொடங்கியிருக்கக்கூடிய மழை இன்றைக்கு மாலையில திருநெல்வேலி மாவட்டத்தோட தெற்கு பகுதி, அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தோட கன்னியாகுமரி மாவட்ட எல்லை பகுதி, சரியாக சொல்ல போனால் ஆரல்வாய்மொழி, பனங்குடி, வள்ளியூருக்கு தெற்கே உள்ள பகுதி, அப்படியே நாலுமுக்கு, ஊத்து மாஞ்சோலை போன்ற மலைப்பகுதிகள், களக்காடு, அப்படியே பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, திற்பரப்பு இந்த பகுதிகள், குலசேகரம், பத்மநாபபுரம் மற்றும் இந்த செருப்பாலூர் இந்த பகுதிகள் நல்ல மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது இன்றைக்கு. அந்த மழைப்பொழிவு கன்னியாகுமரி மாவட்டத்தின் கடலோர பகுதி வரைக்கும் கூட கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. அது பிறகு அப்படியே திருவனந்தபுரம் வரைக்கும் உள்ளே போய் கோவளம், விழிஞம், பூவாறு இதெல்லாம் போய் மழைப்பொழிவை கொடுக்கும். நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு ஆலப்புழாவிற்கும் திருவனந்தபுரத்திற்கும் இடையே கேரளாவில் கொடுக்கும். அதுக்கப்புறம் இன்றைய நிலை, நாளைய நிலை இப்படியே ஆங்காங்கே ஆங்காங்கே தொடர்ந்து கொண்டிருக்கும். பெருசாக இருக்காது. தூத்துக்குடியில் கொடுத்தது போல, கன்னியாகுமரியில் கொடுத்தது போல நாளைக்கும் நாளை மறுநாள் தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் பெரிதாக இருக்காது. 2ஆம் தேதி 3ஆம் தேதி வாக்கில் கேரளா கர்நாடக எல்லையோர பகுதிகளில் மழை பொழிவு நல்ல ஒரு இடி மழை பொழிவை தொடக்கம். அதுக்கு முன்னாடி பாருங்க, வெப்பத்தை பார்த்துருவோம். வெப்பம் நேற்றைக்கு முதலிடத்தை ஈரோடு பெற்றிருக்கிறது. 107 டிகிரி, 108 டிகிரியை நெருங்கிவிட்டது. 109 ஏற்கனவே சென்று 107 டிகிரி 108 டிகிரியில் இருந்து கொண்டிருக்கிறது. 109 ஏற்கனவே சென்றிருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதாவது 43 டிகிரி செல்சியஸ் அடைந்து சற்று 42 புள்ளியாக குறைந்திருக்கிறது. மீண்டும் 43 டிகிரி செல்சியஸாக, அதாவது 109 டிகிரி ஃபாரன்ஹீட்டாக உயர வாய்ப்பு ஏற்படுகிறது. கண்டிப்பாக இந்த மாத இறுதி நாள் மற்றும் மே முதல் 3 நாள் தமிழ்நாட்டிலே, அதாவது இந்த மே இறுதி நாள் என்று சொல்லப்படுகிறது, அப்படி இல்லை, உச்சபட்சமே இந்த மே 1, 2, 3 நாள் தான் மிக கடுமையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இப்போ அந்த ஈரோடு என்பது 109, 110 வரைக்கும் போகலாம். 109 வச்சுங்க, 10 வேண்டாம். சார் என்ன சார் ஏற்கனவே உள்ளதே வெப்பம் தாங்கலை, இப்போ 110ங்கிறீங்களே அப்படின்னா, ஏற்கனவே ஒரு நாள் 109 நீங்கள் அனுபவித்திருக்கிறீர்கள், அந்த வெப்பம் என்று நினைத்துக் கொள்ளுங்கள், அவ்வளவுதான். அப்படிதான் சொல்ல முடியும். ஆகவே ஏற்கனவே ஒரு நாள் நாம் அனுபவித்திருக்கிறோம், அதே போலதான், அதை விட கூடுதலாக வாய்ப்பில்லை. 110 வரை ஃபாரன்ஹீட்டில் போகலாம். ஃபாரன்ஹீட்டில் ஒரு டிகிரி கூட என்பது அது புள்ளியில தான் இருக்கும் சென்டிகிரேட்டில், அதனால பயப்பட வேண்டாம். ஆக ஈரோடு மேலும் ஈரோடு போன்ற முதலிடம் பிடிக்கக்கூடிய பகுதிகளில் கொஞ்சம் வெப்பம் உயரும். இந்த வெப்பம் வந்து தமிழ்நாட்டில் என்ன சார் ஈரோடு மட்டும்தானே, எங்களுக்கு தஞ்சாவூருக்கும் தான் வாட்டி வதைக்குது, கடலூரோட உள்பகுதி நெய்வேலியும் தான் வாட்டி வதைக்குது, ஆரல்வாய் மொழியே வாட்டி வதைக்குதே சார், பாளையங்கோட்டையே கடுமையாக இருக்கிறது, வெயில் புழுக்கமாக இருக்கிறது என்று உங்களுடைய மனது உண்மைதான்.
தமிழ்நாட்டில் நம்பர் 1 இடம் ஈரோடு வெப்பநிலையில் இப்பொழுது பிடித்துக் கொண்டிருக்கிறது. அதாவது நாகப்பட்டினம் 96 என்றால் அதனை ஒட்டி 97 டிகிரி ஃபாரன்ஹீட், 99, திருவாரூரே 100 நெருங்கிவிட்டது. திருவாரூரை தாண்டினால் 101, நீடாமங்கலம் மன்னார்குடி 102, இப்படி தஞ்சாவூர் 104, திருச்சி 106, ஈரோடு 107, கரூர் பரமத்தி 107, 108, 109 சில நாள் சென்றிருக்கிறது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இப்படி கடலோரம் 100 டிகிரிக்கு குறைவாகவும் கடலோரத்திற்கு உள்ளே 100 டிகிரிக்கு நெருக்கமாகவும் உள்ளே போனது 100 டிகிரியை தாண்டியும் இருக்கிற நிலையில வரக்கூடிய இறுதி நாளாம் 29, 30 மற்றும் மே 1, 2, 3, 4 தேதிகளில் 29, 30 விட மே 1, 2, 3, 4 தேதிகள் மிக அதிகமாகும் வெப்பம். அப்பதான் மீண்டும் ஈரோடுக்கு 109 தொடும். இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, நம் நம்பர் 1 இடத்தை ஈரோடு பெற்றுக் கொண்டிருந்தது. வரக்கூடிய நாட்களில் நம்பர் 1 இடத்தை வேலூர், திருத்தணி, காஞ்சிபுரம் மற்றும் அதாவது திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, காஞ்சிபுரம் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகள் பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த இடத்தை கள்ளக்குறிச்சி மாவட்டம், கடலூர் மாவட்டத்தோட மேற்கு பகுதி மற்றும் தருமபுரி, சேலம், திருச்சி, பெரம்பலூர் இந்த மாவட்ட பகுதிகள் ஈரோடு உட்பட ஈரோடு 109 எட்டும், 109 தாண்டும் வேலூர், திருத்தணி, காஞ்சிபுரம் 111 எட்டும் மே 1, 2, 3, 4 தேதிகளில். இதுதான் அச்சப்பட வேண்டாம். முன்னெச்சரிக்கை என்னன்னா, தண்ணீர் நீர்ச்சத்து குறைவாக, அதாவது ரத்தத்தில் உள்ள தண்ணீர் வந்து குறையும். இதனால உங்களுக்கு தண்ணீர் குறைந்தது தாகம் எடுக்காமல் கூட தெரியலாம். அதனால தண்ணீர் நீங்களாகவே விரும்பி அருந்த வேண்டும். நீர்ச்சத்து மிகுந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். வர தண்ணி இல்லாமல் நீங்கள் தாகம் எடுக்கலனாலும் தண்ணி குடிக்காமல் இருக்கக்கூடாது. மதிய நேரத்தில் கண்டிப்பாக வெளியே கிளம்புவதை தவிர்த்து விடுங்கள். வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், இணை நோய் உள்ளவர்கள் கண்டிப்பாக வெளியே செல்லாதீர். மருத்துவர்கள் எல்லாம் பல்வேறு ஆலோசனைகளை உங்களுக்கு கொடுத்திருப்பார்கள். நான் சொல்ல போறது என்னன்னா, அன்பான வேண்டுகோள், மே 4ஆம் தேதி வரைக்கும் தயவு செய்து பயணங்களை, மதிய பயணத்தை தவிர்த்து விடுங்கள். உச்சபட்ச வெப்பம் என்பது 10 மணி 11 மணிக்கெல்லாம் இருக்காதுங்க. உச்சி நேரம் என்பது 12 மணி அப்ப இருக்காது. கடலோர மாவட்டத்தில் கடலோர பகுதிகளில் உச்சி நேரத்தில் ஏற்படக்கூடிய அந்த வெப்பத்தை அலையாக வந்து கொடுக்கக்கூடிய நேரம் மாலை 4:30 மணி வரைக்கும். அந்த 2:30 to 4 தான் அதிகமான வெப்பமாக இருக்கும். 2 to 4:30 அப்படி வச்சுங்க, 2 to 4:30 வைத்துக் கொள்ளுங்கள். ஆக 2:30லேருந்து 4:30 தான் அதிகமாக இருக்கும். அதை தவிர்த்து விடுங்கள். சரி சார், வெயிலை பற்றியே பயமுறுத்துறீங்க, மழை பெய்யுமா ஆறுதலாக சொல்லுங்க. ஓகே, அதை தான் சொல்ல போறேன்.
அதாவது இன்றைக்கு தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. இது ஏற்கனவே 28ஆம் தேதி பெய்யும் என்று சொன்னோம், பெய்திருக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. இந்த மேகமூட்டத்தை காண்டி நிலக்கடலை விதைத்துக் கொண்டிருந்தவர்கள் காலையிலே கைபேசி அழைப்பு. ஐயோ சார், என்ன சார் மேகமூட்டமாக இருக்கு, நிலக்கடலை விதைக்கலாமா? காலையிலே கைபேசி அழைப்புகள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 28ஆம் தேதி தெற்கு டெல்டாவில் மேகமூட்டமாக இருக்கும், ஒரு இடங்களில் தூறலாம். அது 10 மணிக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் மேகமூட்டமாக இருக்கும். இன்றைக்கே 10 மணிக்கு மேலே மதிய நேரத்தில் கடுமையான ஒரு புழுக்கத்தை ஏற்படுத்தும். அந்த புழுக்கம் வந்து இடி ஒரு சில இடங்களில் கடப்பட கடப்படன்னு ஒரு இடி சத்தத்தை ஏற்படுத்தும். இடி சத்தம் ஏற்பட்டாலும் ஆனால் மழை ஏதோ ஒரு இடத்துல பெய்யும். மேகம் உங்கள் தலைக்கு மேல் உருவாகும், ஆனால் அது அடுத்த ஊரில் போய் பெய்து விட்டு போகும், அதுவும் லேசாக பெய்து விட்டு போகும். அந்த அமைப்பு வரக்கூடிய இன்றைக்கு 28, நாளை 29, 30, 3 நாட்களுக்கு இருக்கிறது. அது ஏற்கனவே பொழுது விடிந்ததும் தூத்துக்குடியிலையும் கன்னியாகுமரியிலையும் கொடுத்து விட்டது. அடுத்தபடியா இன்றைக்கு மாலையில் கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட எல்லை பகுதி, மேலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆங்காங்கே கேரளாவோட தெற்கு பகுதியில், தமிழ்நாட்டோட மேற்கு தொடர்ச்சி மலையில் கொடுக்க போகிறது. வால்பாறை, கொடைக்கானல், தேனி மாவட்ட முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதிக்கும் வாய்ப்பு இருக்கு. விருதுநகர் மாவட்டத்தோட ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு மேற்குடைய மலை பகுதிக்கும் வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கூடுதல்னா 2ஆம் தேதியிலிருந்தே, மே 2ஆம் தேதி, மே 2, மே தினத்திற்கு அடுத்த நாள் மே 2ஆம் தேதி கர்நாடக எல்லையோரத்தில் இரு காற்று இணைவு ஏற்பட போகிறது. அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய உயரழுத்த காற்று கிளாக் வாய்ஸில் சுத்தும் போது குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா வழியாக நுழைந்து கோவா, கர்நாடக வழியாக தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை வந்து பிடிக்கும். வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கிற உயரழுத்தமானது அது கிளாக் வாய்ஸ் சுழலும் பொழுது இலங்கையோட வட இலங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களில் நுழைந்து வட உள் மாவட்டங்களில் போய் சந்திக்கும். இதனால திருப்பத்தூர், திருவண்ணாமலையோட வடக்கு பகுதி, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலத்தோட மேட்டூர், கொளத்தூர் உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் சேலத்துக்கு மேற்கே உள்ள பகுதிகள், நாமக்கல் மாவட்டத்தோட மேற்கு காவிரி கரையோர பகுதிகள், ஈரோடு மாவட்ட பகுதிகள், ஈரோடு மாவட்டத்தில் கர்நாடக எல்லையோர பகுதி மற்றும் நீலகிரி மாவட்ட பகுதிகள், இந்த பகுதிகளிலையும் கேரள எல்லையோரத்திலையும் கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளிலையும் மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளிலையும் பவானிசாகர் உள்ளிட்ட பகுதிகளிலையும் தாளவாடி, சத்தியமங்கலம் பகுதியில் உறுதியாக, மேலும் அப்படியே வால்பாறை பகுதி, வால்பாறைக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதி, மூணாறு பகுதி, மறையூர் பகுதி, அமராவதி நீர்பிடிப்பு பகுதி, பரம்பிக்குளம் பகுதி, அப்படியே பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மலைப்பகுதி, தேனி மாவட்ட பகுதி, விருதுநகர் மாவட்ட பகுதி மேற்கு பகுதி, திருநெல்வேலி தென்காசி மாவட்ட மேற்கு பகுதி, கன்னியாகுமரி பகுதி, ஒட்டுமொத்த கேரள பகுதி, கர்நாடக பகுதி. இந்த பகுதியில் 2ஆம் தேதி ஒரு சில இடங்களில் தொடங்கக்கூடிய மழை 3ஆம் தேதி கொஞ்சம் கூடுதல் பரப்புலையும் அது உள்ளே வந்து கரூர் வரைக்கும் கூட கொடுக்கலாம், தாராபுரம் திண்டுக்கல் மாவட்டம் வரைக்கும் கூட கொடுக்கலாம்.
திண்டுக்கல் மாவட்டம் தாராபுரம், திருப்பூர் மாவட்டம் மற்றும் அதனை தாண்டி திண்டுக்கல் மாவட்டத்தோட கரூர் மாவட்ட எல்லை வரை கூட கொடுக்கலாம். உறுதி இல்லை, கொடுக்கலாம். கொடுக்கும் என்று உறுதியாக சொல்லக்கூடிய இடம் கேரள கர்நாடக எல்லையோரம். கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லக்கூடிய இடம் மேற்கு மாவட்டங்களோட உள்பகுதிகள், அதனை அடுத்த மாவட்டம் கூட வாய்ப்பு இருக்கு. சேலத்து கூட வாய்ப்பு இருக்கு, கரூர் கூட வாய்ப்பு இருக்கு, திருப்பூர் கூட வாய்ப்பு இருக்கு. ஆக இது வரக்கூடிய நாட்கள் நம்ம உறுதிப்படுத்தலாம். நாம் சொல்வது எல்லாமே 2ஆம் தேதிக்கு மேலே 3, 4, 5, 6 தேதிகள் அப்படியே மழை இருந்து கொண்டே இருக்கும். கேரளா கர்நாடக எல்லையோரத்திலையும் கேரளா கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்ல ஆங்காங்கையும் இருக்கும். இது 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி வாக்கில் இன்னும் கொஞ்சம் உள் மாவட்டங்களுக்கு முன்னேறி வந்து மழை பொழிவை கொடுக்கும். அப்பொழுது நாமக்கலோட கிழக்கு பகுதி, சேலத்தோட கிழக்கு பகுதி, கிருஷ்ணகிரியோட கிழக்கு பகுதி, தருமபுரியோட கிழக்கு பகுதி, கிருஷ்ணகிரி மாவட்ட கிழக்கு பகுதி முன்கூட்டியே கிடைச்சிடும். தருமபுரி மாவட்டத்தோட பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் பகுதி மற்றும் பொம்மிடி பகுதி மற்றும் ஏற்காடு பகுதி, இதெல்லாம் வரக்கூடிய 8, 9 தேதிகளில் கிடைக்கும். 10, 11, 12, 13 தேதிகளிலே இரண்டாவது வாரத்தின் பிற்பகுதியில வங்கக்கடலிலே உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் 15ஆம் தேதி வாக்கில் உருவாகக்கூடிய அந்த நிகழ்வு தீவிரமடைந்து ஒடிசா மேற்கு வங்க பகுதியை நோக்கி நகரும். அப்பொழுது நெருங்கி நகர்ந்தால் மழை பொழிவை கொடுக்கும். 10ஆம் தேதிக்கு மேல 18ஆம் தேதிக்குள்ளர உள்ள நாட்களிலே கடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும், தென்கடலோரத்துக்கும் கிடைக்கும், வடகடலோரத்துக்கும் கிடைக்கும், டெல்டாவும் கிடைக்கும். சரி, அப்ப மேற்க கிடைக்காதா? டெல்டா கிழக்கு கடலோரம் கொடுக்கும் அன்றைக்கு மழையே மேற்கு இருந்தா வரும். Kerala number 1, Karnataka number 2, Kerala எல்லையோர நம்பர் 3, கர்நாடக எல்லையோர நம்பர் 4, தென் மாவட்டங்கள் நம்பர் 5, அனைத்து உள் மாவட்டங்கள் நம்பர் 6. டெல்டா அடுத்தது, அதுக்கு அடுத்ததான் குறைவானது கொஞ்சம் வடக்கே, டெல்டாவிற்கு வடக்கே உள்ள பகுதி. அதுக்கு அடுத்த வட உள் மாவட்டம், அடுக்கு எடுத்தது தான் வட கடலோரம். அதில் லாஸ்ட் திருவள்ளூர். அந்த திருவள்ளூர் குறைவுன்னு நம்ம சொல்றோம். வங்கக்கடலில் 15ஆம் தேதி உருவாகக்கூடிய நிகழ்வு திருவள்ளூருக்கு நெருக்கமாக வந்துச்சுன்னா அப்போ சென்னை விட திருவள்ளூருக்கு கூடுதலாக இருக்கும். ஆகவே அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதுவும் நான் இதுவரைக்கும் 100% உறுதிப்படுத்தவில்லை, வாய்ப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது கோடை மழை. கோடை மழை என்பது ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுக்கும், அருகருகே கூடுதலாகவும் அருகருகே குறைவாகவும் அருகருகே ஒதுக்கியும் செல்லும். எல்லா மழையுமே வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின், வியர்வைக்கு பின் தான். 15ஆம் தேதி உருவாகக்கூடிய நிகழ்வு நெருங்கி வந்தால் மட்டும்தான் கொஞ்சம் குளிர்ச்சியான மழைப்பொழிவை கோடை அக்னி நட்சத்திர காலத்தில் கொஞ்சம் குளிர்ச்சிப்படுத்தும். ஆனால் அந்த குளிர்ச்சிக்கு முன்னாடி பெய்யக்கூடிய அந்த நிகழ்வுக்கு தொடாமல் போனால் அதற்கு அது இடையில பெய்யக்கூடிய மழை எல்லாமே வேர்வைக்கு பின், புழுக்கத்திற்கு பின் கொடுக்கக்கூடிய மழை தான் என்பது நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். மே மாதம் 15 தேதிக்கு மேலே 30ஆம் தேதிக்குள்ளர மே பிற்பகுதி, குறிப்பாக 20ஆம் தேதியிலிருந்து ஒட்டிய நாட்களில் குமரிமுனை அரபிக்கடல் பகுதிகளில் தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு, கேரளா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி நல்ல மழை பொழிவை கொடுக்கும். அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை வலுவான நிகழ்வால் உருவாகி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே அது தொடர்பான அறிக்கையை சிறப்பாக தனியாக வழங்குகிறேன். தொடர்ந்து இணைந்திருந்து மாறுதல் அறிந்து அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.